லாஸ்ட்ல பக்கத்து கூட.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12685. இங்கேருந்து Calicut எப்படி போகிறதுன்றதா நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த Train Route எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். Calicut, அதாவது வயநாடு போகிறதுக்கு உங்களுக்கு Calicut train ரொம்பவே முக்கியம். இங்கே வெளியே உங்களுக்கு 2 நேம் போர்டு கொடுத்துருக்காங்க. இது புதுசு, ரொம்பவே க்ளீனாக நீட்டாக இந்த பட்ட பக்கத்தில் கூட தெரியுது. அது நீங்கள் பார்க்கலாம். நான் போகிற வண்டியோட பேரை போடுவாங்களா, அதை நான் உங்களுக்கு காட்டுவேனா? போன வண்டிங்க பேரெல்லாம் இருக்குது, போகிற வண்டிங்க நம்பரையும் காணோம், பேரையும் காணோம். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி லாஸ்ட்டில் பக்கத்தில் தாங்க பேர் வந்தது. நம்ம உள்ளே போகலாம். நம்மளுக்கு 4:20க்கு train. வாங்க. KFC இருக்குது, A to B இருக்குது, ஸ்டார் பிரியாணி இருக்குது, கூடவே இங்கே வெயிட்டிங் ஹாலும் இருக்குது. ஏன்பா நான் போகிற வண்டி எங்கேப்பா இருக்குது, எத்தனாவது பிளாட்ஃபார்ம்லப்பா இருக்குது? மங்களூரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் 4:20க்கு 6வது பிளாட்ஃபார்முக்கு வந்துருச்சு. இப்போது நம்ம இந்த 6th platform போகலாம். Executive waiting hall. Executive waiting hall வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட் எனக்கு இன்னும் 10 நிமிஷத்தில் train ஸ்டார்ட் ஆகிடுங்க. நம்ம இதை பற்றி அப்புறமா ஒரு நாள் பார்க்கலாம்.
Here.
இங்கே 6th பிளாட்ஃபார்மில் 12685 train அவைலபிளாக இருக்குது. வாங்க நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். Mangaluru Chennai super fast express 12685. இங்கே கோச் பொசிஷன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு 2 ஜென்ரல் கோச்சு, அதுக்கப்புறம் ஏசியில் A1, A2, B1, B2, அதுக்கப்புறம் 12 ஸ்லீப்பர் கோச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 2 ஜென்ரல் இருக்குங்க. இப்போது என் சீட்டுக்கு நான் போகிறேன். இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறேன்.
பொதுவாக ட்ரெயினில் ஸ்நாக்ஸ் கிடைக்கிறது கஷ்டம்னு வாங்க. ஆனால் நான் ஏறின கோச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நிறையவே இருக்குது. வாங்க சீட்டில் போய் உட்காருவோம். இந்த Train Journey ஸ்டார்ட் பண்ணிட்டோம். புரட்சித் தலைவர் டாக்டர் MG Ramachandran மத்திய ரயில் நிலையத்திலேருந்து இந்த train இப்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ட்ரெயினோட ஃப்ரண்ட்டை நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், 4:20க்கு இந்த train இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போது மெயின் ஸ்டாப்பிங்லாம் என்ன இருக்குன்றதை நம்ம இந்த ஜேர்னியில் அப்படியே பார்த்துட்டே வரலாம்.
சென்ட்ரலுக்கு அடுத்ததாக இப்போது கிராஸ் பண்ணி போகிறதாங்க பேசின் பிரிட்ஜு. இது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ஸு. உங்களுக்கு நிறைய ஸ்டாப்பிங்லாம் இந்த ட்ரெயினில் இல்லைங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 12 இல்லை 13 ஸ்டாப்பிங் தான் இருக்கும். Calicut வந்து ரீச் பண்ணிடலாம். ட்ரெயினோட ஸ்பீடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. லோக்கல் ஸ்டேஷன்ஸ் எல்லாமே நடுவில் இருந்ததுங்க. அதிலெல்லாம் இந்த train நிற்காது.
அடுத்ததாக இப்போ நம்ம அம்பத்தூர் கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்டுருக்கோம். ட்ரெயினோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதுனால உங்களுக்கு EMU ட்ரெயின்லாம் நிறையவே கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்ததுங்க. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது.
சூப்பரான சீன் பார்க்கணுன்னா இங்கே பாருங்க.
3 ட்ராக்ல 3 ட்ரெயின் அட் அ டைமில் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதில் மெயினாக நான் எதுக்கு சூப்பர் சீன் சொன்னேன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா என்னோட வண்டியோட சேர்த்து மொத்தம் 5 ட்ராக் இருக்குது. இதில் 3 ட்ராக்லேயுமே ட்ரெயின் இருக்குங்க. இப்போது அடுத்ததாக ட்ரெயின் நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த Avadi railway station. Avadi railway station வரும்போது டைமிங் பார்த்தீங்கன்னா 4:45ங்க.
இப்போது நம்ம ஆவடி கிராஸ் பண்ணியிருக்கோம். 45 மினிட்ஸ். இது ரொம்ப ஃபாஸ்ட் எக்ஸ்ப்ரெஸ்ஸு. பட் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்லோ எக்ஸ்ப்ரெஸ்ஸு. எவ்வளோ ஸ்லோ எக்ஸ்ப்ரெஸ்ஸுன்னு சொன்னோன்னா, அதோ இப்போ வண்டி ஓடுது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஸ்லோ எக்ஸ்ப்ரெஸ். இவன் பண்ணுறதை பார்க்கும்போது இங்கே இவனே நம்மளை பீட் பண்ணிட்டு போயிடுறான்.
நான் சொன்னது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அமிதாப் மாமாவுக்கு கேட்டுருச்சு. இந்த EMU train மட்டுமே இல்லைங்க, ஆப்போசிட்டில் வர்ற EMU train கூட முழுசாக பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஸ்பீடில் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸோட வேகம் இருந்தது. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கூட்ஸ் வண்டி. இது ரொம்பவே லாங்கஸ்ட் வண்டி. இதையும் பீட் பண்ணி தான் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. பொதுவாக ஈவினிங்கில் வர்ற எல்லா வண்டியுமே நல்ல ஸ்பீடில் தாங்க வந்துட்டுருக்கோம். இப்போது அடுத்ததாக கிராஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். திருவள்ளூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அரக்கோணம். அரக்கோணத்துலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்குங்க ட்ரெயின். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே வந்து உங்களுக்கு செங்கல்பட்டு போகிறதுக்கு உண்டான ட்ரெயின். ஈவினிங் ஒரு 5 to 6 o'clock எல்லாமே வந்து இங்கேருந்து உங்களுக்கு செங்கல்பட்டுக்கு EMU train அவைலபிளாக தாங்க இருக்குது.
அரக்கோணம் தானே, காட்பாடி தானே, வாலாஜா ரோடு எங்கிருந்து வந்தது? வாலாஜா ரோடுக்கு அடுத்தது காட்பாடியோ? இவ்வளோ நாளாக வரேன், மறந்து மறந்து போதே.
இப்போது 6:20க்கே வர வேண்டிய காட்பாடி இங்கே பார்த்தீங்கன்னா லேட் டைமில் தான் உள்ளே என்ட்ராச்சு.
Mangalore Superfast Express via Morampur, Salem, Erode, Podanur Junction.
காட்பாடிக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு இருட்டாயிடுச்சுங்க. மெயின் ஸ்டேஷன்ஸ் என்னெல்லாம் வருதுன்றதை மட்டும் நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேங்க.
Katpadi, Vellore. அடுத்ததாக இப்போது நம்ம பார்க்கறது ஜோலார்பேட்டை 7:30.
कृपया ध्यान दें, गाड़ी संख्या 22646 कोचुवेली
ஜோலார்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா மொரப்பூர் ஜங்ஷன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட் 8:10ங்க. இப்போது train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 9:15.
Salem junction.
சேலத்துக்கும் அடுத்ததாக இப்போது train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு ஜங்ஷன். இப்போது டைம் 10:15. இப்போது ஈரோடுலேருந்தும் train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் திருப்பூர். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 11 o'clock. திருப்பூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த போத்தனூர் ஜங்ஷன். நீங்கள் கோயம்புத்தூர்லாம் போகணுன்னா இந்த போத்தனூர் ஜங்ஷனில் இறங்கி அங்கேருந்து ஷேர் ஆட்டோ மூலமாக போகலாங்க. போத்தனூர் ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 11:45ங்க. இவ்வளவு நேரம் நம்ம தமிழ்நாட்டில் Travel பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது அடுத்ததாக நம்ம உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா கேரளா. இதுதாங்க பாலக்காடு ஜங்ஷன். இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலக்காடு எல்லாமே வந்து நைட் டைமில் தாங்க வரும். ஆனால் இதுவே நீங்கள் டே டைமில் வரதா இருந்தால் நல்ல நல்ல இயற்கை காட்சிகளெல்லாம் பார்த்துக்கிட்டே வரலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இந்த பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் train கிராஸ் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக train உள்ளே என்ட்ரவர் தான் பார்த்தீங்கன்னா ஷொர்ணூர் ஜங்ஷன். நீங்கள் கேரளாலேயே திருச்சூர், ஆலப்பி, ட்ரிவாண்ட்ரம், கொச்சின் இங்கே எல்லாமே போகிறதுக்கு உங்களுக்கு இந்த ஷொர்ணூர்லேருந்து நிறைய ஜாயிண்ட் train அவைலபிளாக இருக்குங்க. இப்போது அடுத்ததாக இந்த ஷொர்ணூர் வந்து ரீச் பண்ணும்போது டைமிங் பார்த்தீங்கன்னா 1:45. ஷொர்ணூருக்கு அடுத்ததாக வர்ற மெயின் ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா திரூருங்க. அது 2:25க்கு ரீச் ஆகும். இப்போது இந்த Travel ஜேர்னியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் இந்த Calicut வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கேருந்து நீங்கள் வெளியே ஷேர் ஆட்டோ மூலமாக பஸ் ஸ்டாண்ட் போய் ரீச் பண்ணிடலாம். Calicut பஸ் ஸ்டாண்ட் ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டுங்க. மார்னிங்கே உங்களுக்கு 6 o'clockலேருந்தே உங்களுக்கு வயநாடுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த Travel வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
Pebbles Tamil.